Neerodai சகாக்களுக்கு வணக்கம். சந்திர மனோகர் அவர்கள் எழுதிய இலந்தை மர இலைகளை எண்ணுகிறவன் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புல இருந்து கடவுளின் குரல் அப்படிங்கிற கதையை தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். இந்த கதையை உங்களுக்காக சொல்ல போறேன் நான் சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன். இரவு 2 மணி இருக்கும். ரகுவரன் பாதி உறக்கத்துல உளர ஆரம்பிச்சாரு. மனைவி சுசிலா, என்னங்க கண்டதையும் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நெற்றியை தொட்டு பார்க்காங்க. தொட்டா லேசா சுடுது. கௌதமையே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அவர் இறந்துட்டாருங்க, அவரை நினைக்கிறதால இனி ஒன்றும் நடக்க போறதில்ல அப்படின்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்த முயற்சி பண்றாங்க. நீ என்ன சொல்ற? அவனை எப்படி நினைக்காம இருக்க முடியும்? செத்து போற வயசா அவனுக்கு? அநியாயமா அவனை அந்த ஆஸ்பத்திரியில வச்சே கொன்னுட்டாங்க. எத்தனை வருஷ பழக்கம் எங்களோடது, இப்படி ஒரு சாவா வரணும் அவனுக்கு அப்படின்னு அந்த இரவுலையும் பொறுமி தள்ளினாரு ரகுவரன். மிகப்பெரிய ஃபர்னிச்சர் மார்ட்ல ரகுவரனும் கௌதமும் ஒன்னா சேல்ஸ் ரெப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி பல இடங்கள்ல அந்த நிறுவனத்துக்கு பிரான்ச் இருந்தது. கம்பெனி சொல்ற ஊர்களுக்கு போயிட்டு வர்றது தான் அவங்களுக்கு முக்கியமான வேலை. அப்படித்தான் அன்னைக்கு பெங்களூருக்கு போன கௌதமன் சடலமா திரும்பி வந்தாரு. பெங்களூரு மடிவாளா பகுதியிலிருந்து ஓசூர் வரும்போது எதிரில் வந்த ராலியில மோதி பைக் ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. கௌதமனுக்கு தலையில பலமான அடி, கூட வந்த லிங்கனுக்கு லேசான அடிதான். தன்னை ஓரளவுக்கு சமன்படுத்திக்கிட்ட லிங்கன் பக்கத்துல இருந்தவங்க துணையோட கௌதமனை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போறதுக்கு முயற்சி பண்ணாரு. பல ஆஸ்பத்திரிகள்ல அவரை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கைவிரிச்சிட்டாங்க. இறுதியா அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரு கிருஷ்ணகிரியில இருந்து வேலூர் போற ரோட்ல ஒரு ஆஸ்பத்திரி இருக்கு, அங்க சேர்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்க கூட்டு போக சொல்றாரு. கௌதமனை அங்க கொண்டு போறாங்க. ஆஸ்பத்திரிக்குள்ள வேகமா ஆம்புலன்ஸ் வந்து நிக்கவுமே வார்டு பாய் வேகமா வந்து ஸ்ட்ரக்சர்ல கௌதமனை ஏத்துறாரு. சார், இப்படியே இடது பக்கம் போனீங்கன்னா அங்க டியூட்டி டாக்டர் இருக்காரு, அவரை போய் பாருங்க அப்படின்னு லிங்கன் கிட்ட சொல்லிட்டு அவசரமா ஸ்ட்ரக்சர்ல இருந்த கௌதமனை ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள கொண்டுட்டு போறாரு. டாக்டர் ஆர் கோதண்டராமன் MS அப்படின்ற போர்டை பார்த்துட்டு உள்ள போய் லிங்கம் பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன நடந்தது அப்படிங்கிற விவரத்தை கூறவும் சிஸ்டரோட ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போறாரு டாக்டர். உள்ள போய் கௌதமோட பல்ஸை பார்த்ததும் டாக்டரோட முகம் இருள் அடிச்சிருச்சு. வெளியில வந்தவர் நிறைய பிளட் லாஸ் ஆயிருக்கு, தலையில ஆபரேஷன் பண்ணணும், அதனால நீங்க அட்வான்ஸை கட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. லிங்கன் தன்னோட நிலைமையை எடுத்து கூறி பணம் காலையில வந்துரும், அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன், தயவு செஞ்சு நீங்க இப்ப ஆபரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. நான் உங்களை நம்புறேன், ஆனாலும் ஒரு சின்ன அட்வான்ஸ் தொகையாவது நீங்க கட்டணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் வலியுறுத்தவும் வேற வழியே இல்லாம தன்னோட கையில இருந்த கம்பெனி பணம் 8000 ரூபாயை எடுத்து லிங்கம் கட்டுறாரு. ஆப்ரேஷனும் நடக்க ஆரம்பிக்குது. மறுநாள் மதுரைக்கு தகவல் போகுது. அங்க இருந்து ரகுவரன் வாராரு. ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. ஆனாலும் ஐசியூ வார்டுல இருந்து இன்னமும் கௌதமனை வெளியில கொண்டு வரல. கிட்டத்தட்ட 5 நாளா அதே ஐசியூல தான் இருக்காரு கௌதமன். அன்னைக்கு மாலை 5 மணிக்கு டாக்டர் வாராரு. வந்தவர் நேரா உள்ள போய் கௌதமை பார்த்துட்டு வெளியில வந்தவர், எங்களால் அவரை காப்பாற்ற முடியலை அப்படின்னு சொல்லி கையை விரிச்சிடுறாரு. இதை கேட்டதுமே ரகுவரனுக்கு கோபம் தாங்கலை. 5 நாளாக எங்கள் கண்ணுலேயே காட்டாமல் வச்சிருந்துட்டு இப்போ இறந்து போயிட்டாருன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கோவப்படுறாரு. கேஷ் கவுண்டரில் பணத்தை கட்டிட்டு பிரேதத்தை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போயிடுறாரு. லிங்கம் கேஷ் கவுண்டர்ல பணம் கட்ட போறாரு. 1,10,000 அப்படின்னு பில்லு வரவும் ராகவனுடைய கோபம் இன்னும் அதிகமாகுது. 5 நாளா அவனை உள்ள வச்சிருந்து பணத்தை மட்டும் புடுங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கோவப்படுறாரு. லிங்கம் ராகவனை சமாதானப்படுத்தி அங்கிருந்து கூட்டுட்டு வந்துடுறாரு. கௌதமோட மரணத்தை ரகுவரனோட மனசு ஏத்துக்கவே இல்லை. அவன் இறந்ததுல இருந்தே ரகுவரன் கௌதம நினைச்சு புலம்பிக்கிட்டே இருந்தாரு. இன்னைக்கும் அப்படிதான், நானும் கௌதமோடையே போறேன் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருந்தார். சுசிலா நிலகுலைஞ்சு போயிட்டாங்க. காய்ச்சல் கூட ஆரம்பிச்சிருச்சு. மறுநாள் காலையில மதுரை டு திண்டுக்கல் ரோட்ல இருக்கிற சாலையில RMK மருத்துவமனைக்கு ரகுவரனும் சுசிலாவும் வராங்க. டாக்டர் சாம்பமூர்த்தி MD அப்படின்னு போட்டிருக்கிற போர்டை தாண்டி உள்ள போறாங்க. காய்ச்சலை பரிசோதிச்சு பார்க்குறாரு டாக்டர். 104 டிகிரி இருக்கு. இது வைரல் ஃபீவரா இருக்கலாம். பிளட் டெஸ்ட்டுக்கு எழுதியிருக்கேன், பெட்ல அட்மிட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. வழக்கமான பணிகள் நடக்குது. பிபி டெஸ்ட் பண்றாங்க, பிளட் டெஸ்ட் எடுக்கிறாங்க, மாறி மாறி வந்து ஒவ்வொரு செக்கப்பா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அரை மணி நேரம் ஆனதும் நர்ஸ் ஒருத்தர் உள்ள வந்து சுஷிலாவை பணம் கட்ட சொல்றாங்க. சுஷிலாவும் பணம் கட்ட போறாங்க. பணம் கட்டிட்டு சுஷிலா வந்ததுக்கு அப்புறம் டாக்டரும் அந்த அறைக்குள்ள வாராரு. சாருக்கு ஈசி எடுக்கணும், பிளட் ரிப்போர்ட்ல டைஃபாய்டுன்னு காட்டுது அப்படின்னு சொல்லவும் காய்ச்சலுக்கும் ஈசிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கோவப்படுறாரு ரகுவரன். சும்மா இருங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, எல்லாம் பண்ணி பார்த்தா தான் உங்க உடம்புல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். காலையில நீங்க தானே இடது பக்கமா வலிக்குதுன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சுசீலா ரகுவரனை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. அது ஏதோ வாய்வு பிடிப்பு மாதிரி இருக்கு, அதனாலதான் சொன்னேன், அதுக்கு எதுக்கு ஈஸி எடுக்கணும் அப்படின்னு திரும்பவும் கோவப்பட்டாரு ரகுவரன். ஒரு வழியா ரகுவரனை சமாளிச்சு இசிஜியும் எடுத்து முடிச்சுட்டாங்க. இசிஜி எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் திரும்பவும் ஒரு நர்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்கேன் பண்ணணும்னு டாக்டர் சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த தடவை ரகுவரனோட பொறுமைக்கு எல்லையே இல்லாம போயிருச்சு. அவருடைய கோவத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு ஸ்கேனையும் போய் எடுத்துட்டு வந்துடுறாரு. இதுக்கு இடையில 2 தடவை அவருக்கு பிளட் டெஸ்ட்டும் எடுத்துட்டாங்க. அந்த நேரம் ஒரு பெண் மருத்துவர் உள்ள வராங்க. உங்களுக்கான உணவு கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி என்னென்ன உணவுகளை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத விளக்கமா சொல்லிட்டு அதுக்கான ஃபீஸா 500 ரூபாயும் வாங்கிட்டு போறாங்க. இந்த விஷயத்த இந்த டாக்டரே சொல்லியிருக்கலாம், ஆனா அவர் சொல்ல மாட்டாரு. அவருக்கு இதுக்கெல்லாம் வாய் இருக்காது. மறுபடியும் ஒரு பெண் மருத்துவர் அந்த அறைக்குள்ள வராங்க. அவருடைய ஐடியில PROன்னு போட்டிருக்கு. ரூம் எல்லாம் வசதியா இருக்கா, உங்களுக்கு இந்த ஆஸ்பத்திரி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாரு. சொர்க்கலோகத்துல இருக்கிற மாதிரி இருக்கு, போதுமா அப்படின்னு சொல்லி ரகுவரன் அந்த பேச்சை முடிக்கிறாரு. வந்த அந்த பெண் டாக்டரும் சிரிச்சுக்கிட்டே அந்த அறையை விட்டு வெளியில போயிடுறாங்க. நாளைக்கு காலையில 11 மணிக்கு நீங்க டிஸ்சார்ஜ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாளே வந்து நர்ஸு சொல்லிடுறாங்க. மறுநாள் டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கான எல்லா ஏற்பாடையும் சுசீலா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திரும்பவும் ஒரு நர்ஸ் வந்து இவருக்கு மறுபடியும் யூரின் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, நேத்து பார்த்த ஸ்கேன்ல ஏதோ கல் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லவும் ரகுவரன் தலையில அடிச்சுக்கிட்டு அங்கனையே உட்கார்ந்துடுறாரு. ரகுவரனை ஒரு வழியா சமாதானப்படுத்தி நர்ஸ் கையில இருந்த அந்த கண்ணாடி புட்டியை வாங்கி ரகுவரன் கையில திணிச்சு பாத்ரூம்குள்ள அனுப்புறாங்க சுசீலா.
யூரின் டெஸ்ட்டும் முடியுது. மாலை 5 மணிக்கு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு டாக்டர் வந்து சொல்றாரு. ரகுவரனும் வீட்டுக்கு வந்துடுறாரு. அன்னைக்கு இரவும் ரகுவரன் பிதற்ற ஆரம்பிச்சாரு. டாக்டர் சாம்பமூர்த்தி அறையில திடீர்னு ஒரு குரல் கேட்டுது. என்னோட கேஸ்ல ஸ்கேனு, யூரின் கல்ச்சர், ECG எல்லாம் எதுக்கு பார்த்தீங்க? வெறும் காய்ச்சலுக்கு இதெல்லாம் பார்க்கணும்னு என்ன கட்டாயம் இருக்கு? என்னை முதல் தடவை பரிசோதிக்கையிலேயே இதுல எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியாமலா இருந்துச்சு அப்படின்னு ஒரு குரல் கேட்டது. அந்த குரலை கேட்டதுமே டாக்டர் சாம்பமூர்த்தி கற்சிலையா உறைஞ்சு போய் நின்னாரு. ஒரு வாரம் கடந்தும் இரவு தூக்கம் இல்லாம தான் தவிச்சுக்கிட்டு இருந்தாரு ரகுவரன். காலையில அவர் தொலைக்காட்சியை பார்க்கும்போது கோரமான விமான விபத்து ஒண்ணுல சிக்கி டாக்டர் சாம்பமூர்த்தியோட ஒரே மகன் தனசேகரன் இறந்துட்டாரு அப்படிங்கிற நியூஸ் வருது. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அன்னைக்கு டாக்டர் சாம்பமூர்த்தியோட அறையில கேட்ட குரல் யாருடையது? நண்பர்களே, இது வரைக்கும் நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தது எழுத்தாளர் சந்திர மனோகரன் அவர்கள் எழுதிய இலந்தை மர இலைகளை எண்ணுகிறவன் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புல இருந்து.